இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? unbox opening தான். நம்ம ஃப்ளிப்கார்ட்டில் கடைக்கு தேவையான கொஞ்சம் ஜாமான் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். அந்த ஜாமான் தான் இன்றைக்கி நான் வந்து ஆர்டர் போட்டெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டு அதான் என்னென்ன பொருள் என்னெல்லாம் நம்ம ஆர்டர் போட்ட நுழையை தான் காணிக்க போகிறோம். எப்போவுமே நம்ம வந்து கடையில் வாங்குறதோடய ஒன்று ரெண்டு ஜாமான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் கொஞ்சம் பார்த்து போடும்போது கொஞ்சம் லாபம் கிடைக்கும். இன்றைக்கி வந்து மில்க்கு கேண்டியில் ஒரு ரெண்டு டப்பா போட்டிருந்தேன். ஆஃபர் போட்டிருந்தனால நல்ல லாபம் இருந்து லண்டன் கேண்டியில் வந்து ஒரு கவர் வாங்கியிருக்கேன். ஃப்ரூட்டோஸில் வந்து ஒரு கவர் வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து மேகி வந்து ஒரு பண்டல் அந்த ஒரு டஜன் போட்டிருந்து அதுவுமே நம்ம வாங்கினா கடையில் வந்து மேகி எப்போவுமே ஒரு மேகி நமக்கு பதினாலு ரூபா, டீலர்னால் பதிமூணு ரூபா ஐம்பது பைசா வச்சு வரும். ஆனால் ஃப்ளிப்கார்ட்டில் எப்பமா ஒருத்தருக்கா நம்ம சர்ச் பண்ணிட்டே இருந்தோன்னா ஒரு நாள் வரும். ஒரு ரெண்டு ரூபா இல்லைன்னா ரெண்டு ரூபா ஐம்பது பைசா அப்படிலாம் நமக்கு லாபம் கிடைக்கும். அதில் இன்றைக்கி நான் வந்து ஒரு டஜன் மேகி தான் வாங்கியிருக்கேன். நமக்கு அதில் வந்து நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு நமக்கு காயின் ஃப்ரீயெல்லாம் உண்டு. நான் அடிக்கடி வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டனால அதில் எனக்கு வந்து இன்றைக்கி ஒரு பண்டல் வந்து நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா கிடச்சி ஒரு இருபத்தேழு ரூபா நமக்கு லாபம் கிடச்சிருக்கு. அதுபோல் வந்து ஃப்ரூட்டோஸ் சாக்லேட் வந்து ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கேன். ஒரு பாக்கெட் வந்து நூற்ற நூ முப்பத்தி ஒம்பது ரூபா போட்டிருந்து அதில் நமக்கு ஒரு பன்னிரெண்டு ரூபா பதிமூணு ரூபா லாபம் கிடச்சிருக்கு. லண்டன் லேடி எழுபத்தேழு ரூபா, அதில் நமக்கு ஒரு இருபத்தி ஆறு ரூபா லாபம் கிடச்சிருந்து. அதே போல் இந்த மில்க் சாக்லேட் ரெண்டுமே வந்து நூற்றி எண்பது ரூபா நூற்றி எண்பது ரூபா வச்சு லாபம் கிடச்சிருந்து. மொத்தமாக இன்றைக்கி ஐநூற்றி பதினோரு ரூபாய்க்கு நான் ஐநூற்றி பதினோரு ரூபாய்க்கு ஜாமான் வாங்கியிருந்து அதில் நமக்கு இன்றைக்கி நானூற்றி இருபத்தி ஆறு ரூபா லாபம் கிடச்சிருக்கு. அதாவது கணக்கு பார்க்க போனால் ஒன்றுக்கு ஒன்று லாபம் மாதிரி இருக்கும். ஐநூறுரூவாக்கும் நானூற்றி இருபத்தாறு ரூபாக்கும் லாபம் தான் கூடுதலாக இருக்கும். இது வந்து எப்பவும் வராது. நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் அடிக்கடி இதாக சர்ச் பண்ணிட்டே இருக்கும்போது நமக்கு இப்போ எனக்குலாம் வந்து நல்லா காயின் ஆஃபர் கிடைக்கும். கூப்பன் கார்டெலாம் கிடைக்கிற போது அப்படி போட்டோம்னா கொஞ்சம் லாபம் கூடுதலாக இருக்கும். சாதா டைம் கொஞ்சமாக இருக்கும். நம்ம அதை பார்த்து வாங்கிக்கிடலாம்.